Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, காற்று என்பது உன்னை சுற்றி எப்பொழுதும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. காற்று இல்லை என்றால் மனித உயிர்கள் உயிர் வாழ முடியாது. ஆனால் அந்த காற்றை நீ என்றைக்காவது கண்ணில் நீ பார்த்து உள்ளாயா? உணரத்தான் முடியும். தண்ணீரை நீ கடையிலும், அதாவது தண்ணீரை நீ கடலிலும் நதியிலும் வீட்டிலும் பார்த்திருப்பாய். ஆனால் ஆகாயத்தில் இருந்து தானே தண்ணீர் வருகிறது. ஆகாயத்தில் என்றாவது தண்ணீரை பார்த்திருக்கின்றாயா? நெருப்பு பக்கத்தில் போனால் சுட்டுவிடும். அது அது ஜோதியை உருவெடுக்கும் பொழுது அதை தொட்டு பார்த்து உள்ளாயா? ஆகாயத்தில் பறந்து செல்லலாம், ஆனால் நீ மிதந்து சென்று பார்த்துள்ளாயா? தண்ணீரில் மேல் நடந்துள்ளாயா? என்ன சாயப்பா, நீங்கள் கூறியது நடக்கவே சாத்தியம் இல்லாதது. அதை பார்த்திருக்கீங்களா, உணர்ந்திருக்கின்றீர்களா என்று தானே நீ யோசிக்கிறாய். ஒரு விஷயம் நடக்கும் நடக்காது என்ற அதற்கான முடிவை மனிதன் எப்படி எடுக்க முடியும்? முதலில் ஒரு முடிவு என்பது மனிதன் கையில் இருப்பதில்லை. ஆனால் உன் சாயப்பா நான் நிர்ணயித்து விட்டேன். எங்கு, எப்பொழுது, எவ்வாறு, எப்படி, எதனால் என்று எல்லா வகையிலும் வேலைகளை ஆரம்பித்து விடுவேன். அதில் உன் போக்கை கவனிக்க காத்திருக்கின்றேன். நாம் எதற்கு ஒற்று வருவோம், எதற்கு ஒற்று வர மாட்டோம் என்று உன் சாயப்பாவிற்கு தெரியும். நீ காற்றை கண்ணால் காணலாம், ஆகாயத்தில் மிதக்கலாம், நெருப்பை தொடலாம், தண்ணீரின் மேல் நடக்கலாம். இவையெல்லாம் நான் என்ற உன் சாயப்பா நினைத்தால் உன் வாழ்வில் நினைக்க நடக்கச் செய்வேன். அதற்கு உன்னிடம் நான் கேட்பது பொறுமையும் நம்பிக்கையும், அழிக்க முடியாத நம்பிக்கை, ஆத்மார்த்தமான நம்பிக்கை, பொறுமை, சகிப்புத்தன்மை, இவைகள் மட்டும் உன்னிடத்தில் இருந்தால் மேலே உள்ள அனைத்தும் அதிசயங்களாக உன் வாழ்வில் நடக்க சாத்தியமே. அதனால் உன் வாழ்க்கையை இனிமையான சந்தோஷத்துடன், மனநிறைவான நிம்மதியுடன் உன் சாயப்பா உனக்கு அமைத்து தருவேன். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதம் பெற்ற என் குழந்தை நீ. உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறேன்? உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகி போகச் சொல்வதும் இல்லை. நீ என்றும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ உன் சாயப்பா உனக்காக அத்தனை ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன். விரைவில் அனைத்தையும் பெறுவாய். சாயப்பா கூறும் வார்த்தைகளை நம்பு. நீ சந்தோஷமாக இருக்கப் போவதை கற்பனை செய்து கொண்டே இரு.
அதே போல நீ வாழ்வாய். நான் இருக்கின்றேன், நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.